அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் NMMS தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதியில் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து வந்துள்ளோம். அதில் முதல் பகுதியாக முக்கிய தினங்களை பற்றி பார்த்துள்ளோம். அதற்கு அடுத்ததாக அலகுகளை பற்றி பார்த்துள்ளோம். அதை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். இன்றைய பகுதியில் நாம் மதிப்புகள் சார்ந்து பார்க்க இருக்கிறோம். மதிப்புகளை இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் முதல் பகுதியாக தற்பொழுது காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய வீடியோக்கு செல்லலாம். ஒளி ஒரு வினாடியில் கடக்கும் தொலைவு 3 × 10⁸ மீட்டர், அதாவது 3 லட்சம் கிலோமீட்டர் ஒளியானது ஒரு வினாடியில் செல்லும். வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் 3 × 10⁸ மீட்டர் பை வினாடி. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், வேகம் என்பது தொலைவு பை காலம், அதனுடைய அலகு தான் மீட்டர் பை வினாடி. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு வானியல் அலகு 149.6 மில்லியன் கிலோமீட்டர். அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு, அதை நம்ம கிலோமீட்டரில் சொல்லணும்னா 149.6 × 10⁶ கிலோமீட்டர். அல்லது அதே மதிப்பை நம்ம மீட்டரில் சொன்னா 1.496 × 10⁻¹¹ மீட்டர். இந்த 149.6 மில்லியன் கிலோமீட்டர் எப்படி வந்ததுன்னா, பூமி சூரியனை சுற்றி வருகிறது. அப்பொழுது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே குறைந்த தொலைவு, அதாவது அண்மை தொலைவு 147.1 மில்லியன் கிலோமீட்டர். இதே சேய்மை தொலைவு அப்படின்னா 152.1 மில்லியன் கிலோமீட்டர். இவற்றுக்கிடையே உள்ள சராசரி தான் 149.6 மில்லியன் கிலோமீட்டர். அடுத்ததாக ஒளி ஓர் ஆண்டில் வெற்றிடத்தில் கடக்கும் தொலைவு ஒளியாண்டு. அதனுடைய மதிப்பு 9.46 பெருக்கல் 10⁻¹⁵ மீட்டர். அது கிலோமீட்டரில் சொல்லணும்னா 9.46 பெருக்கல் 10⁻¹² கிலோமீட்டர். அடுத்ததாக வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு விண்ணியல் ஆரம். இதனுடைய மதிப்பு 3.09 பெருக்கல் 10⁻¹³ மீட்டர் அல்லது 1 பர்சக் அப்படின்னு சொல்லுவோம். 3.2615 ஒளியாண்டு. இதுதான் விண்ணியல் ஆரம். இந்த கேள்வியானது NMMS எக்ஸாமில் பொறுத்துக வடிவில் கேட்கப்பட்டுள்ளது. வானியல் அலகு, ஒளியாண்டு, விண்ணியல் ஆரம் என்று. அடுத்ததாக நெப்டியூனுக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு 30 வானியல் அலகு.
பிராக்சிமா சென்டாரிக்கும் சூரிய குடும்பத்திற்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு 2,68,770 வானியல் அலகு. ஓர் ஆண்டில் உள்ள மொத்த வினாடிகளின் எண்ணிக்கை 365 நாட்கள் பெருக்கல் 24 மணி நேரம் பெருக்கல் 60 நிமிடம் பெருக்கல் 60 நொடி. இது மொத்தமாக பெருக்கினால் நம்மளுக்கு 3,15,36,000. அதனுடைய அறிவியல் முறைப்படி எழுதும்போது 3.153 பெருக்கல் 10⁷ வினாடிகள். அடுத்ததாக பூமியிலிருந்தும் சூரிய குடும்பத்திலிருந்தும் பிராக்சிமா சென்டாரிக்கும் உள்ள தொலைவு 4.22 ஒளியாண்டு. பூமிக்கும் அண்டத்தின் மையத்திற்கும் இடையே உள்ள தொலைவு 25,000 ஒளியாண்டு. அடுத்ததாக குவார்ட்ஸ் கடிகாரத்தின் துல்லியத்தன்மை 10⁹ வினாடிக்கு ஒரு வினாடி. அணுக்கடிகாரத்தின் துல்லியத்தன்மை 10⁻¹³ வினாடிக்கு ஒரு வினாடி. பூமியானது தீர்க்க கோடுகளால் பிரிக்கப்படும் மண்டலங்களின் எண்ணிக்கை 24 மண்டலங்கள். தீர்க்க கோடுகளுக்கு இடையே உள்ள இடைவெளி 15 டிகிரி. 24 மண்டலம் பெருக்கல் 15 டிகிரி போட்டோம்னா 360 டிகிரி வரும். இந்தியாவின் திட்ட நேரம் கணக்கிடப்படும் தீர்க்க கோட்டின் அமைவிடம் 82.5 டிகிரி. புவி காந்த அச்சியின் சாய்வு கோணம் 10 டிகிரி முதல் 15 டிகிரி வரை. அடுத்ததாக அவகேட்ரோ எண்ணின் மதிப்பு 6.023 பெருக்கல் 10⁻²³. ஒரு மோல் என்பது டேஸ் துகள்களை கொண்டிருக்கும். 6.023 இன்ட்டு 10⁻²³ துகள்களை கொண்டிருக்கும். ஒரு லிட்டர் என்பது 1000 கியூபிக் சென்டி, அதாவது சென்டிமீட்டர் கியூப் அல்லது 1000 மில்லி லிட்டர், 1000 மில்லின்னு சொல்லலாம். மிகச் சிறிய அளவில் உள்ள அணுக்களை டேஸ் என்ற அலகால் அளக்கலாம். நேனோமீட்டர் என்ற அலகால் அளக்கலாம். நேனோமீட்டர் என்பது 10⁻-9 மீட்டர். ஒரு ஆம்ஸ்ட்ராங் என்பது 10⁻-10 மீட்டர். பொருட்களின் அடர்த்தி. பொருட்களை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். அதனுடைய இயல்பு நிலையை பொறுத்து வாயு, திரவம், திண்மம். வாயுவில் அதனுடைய அடர்த்தி, அதாவது காற்றினுடைய அடர்த்தி 1.2. அடர்த்திக்கான நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். அடர்த்தி என்பது நிறை பை கன அளவு. அதனுடைய அலகு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். அடுத்து திரவத்தில் மூன்று விதமான திரவங்கள் இருக்கிறது. மண்ணெண்ணெய், நீர், பாதரசம். மண்ணெண்ணினுடைய அடர்த்தி 800.
நீரினுடைய அடர்த்தி 1000, பாதரசத்தினுடைய அடர்த்தி 13,600. அடுத்தது திண்மத்தில் மரம் 770 அடர்த்தி கொண்டது, அலுமினியம் 2700, இரும்பு 7800, தாமிரம் 8900, வெள்ளி 10,500, தங்கம் 19,300. இதில் முக்கியமான கேள்வி என்னவென்றால் இந்த அடர்த்தியை வைத்து ஏறு வரிசையில் எழுதவ என்று கேட்கலாம். அதாவது அடர்த்தி குறைவான பொருளிலிருந்து அடர்த்தி அதிகமான பொருளுக்கு ஏறு வரிசையில் எழுதலாம். அதே மாதிரி மதிப்புகள் கொடுத்து கேட்கலாம். இதில் முக்கியமான கேள்வி, திரவ நிலையில் உள்ள உலோகம் எது? பாதரசம். அதனுடைய அடர்த்தி 13,600. பாதரசத்தில் இரும்பானது மிதக்கும். பொருட்களினுடைய அடர்த்தியிலே அதிகமான அடர்த்தி கொண்டது தங்கம், 19,300. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.